ஏப்ரல் 1ஆம் தேதி புது கணக்கு போகிறதுக்கு உண்டான நேரம் பங்குனிக்கு 19, ஏப்ரல் 1 திங்கக்கிழமை காலையில் 7:15 மணிக்குள்ளார புது கணக்கு போகிறது ரொம்ப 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 நல்லது. அப்படி முடியாதவங்க 9 மணிலேருந்து 10:15க்குள்ளார புது கணக்கு போடுறது நல்லது. தவறினால் மதியம் 12 மணிக்கு மேலே தான் நல்ல நேரம். ஏன்னா திங்கக்கிழமை 7:30 9 ராவு காலம், 10:30 12 யமகண்டம். 12 மணிக்கு உச்சி நேரத்தில் போய் போட வேண்டாம். 7:15 மணிக்குள்ளார, அதிகபட்சம் 7:30 மணிக்குள்ளார புது கணக்கு அன்னைக்கு திங்கக்கிழமை ஏப்ரல் 1ஆம் தேதி போட்டுறணும். தவறி போனால் 9லேருந்து 10:30 மணிக்குள்ளார போகிறது உத்தமம். முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையாக வர்றது முடியாது, மறுநாள் செவ்வாய்க்கிழமையாக இருக்க முடியாது. விட்டால் புதன்கிழமை போடணும். புதன்கிழமை போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒன்று அதே காலையில் 6லேருந்து 7:15 மணிக்குள்ளார போடணும். விட்டால் ஏப்ரல் 3ஆம் தேதி புதன்கிழமை. தவறிய பட்சத்தில் 9 மணிக்கு மேலே புது கணக்கு போடணும். ஏப்ரல் 1 6:15 டு 7:15 ரொம்ப உத்தமம். அல்லது 9 டு 10:30.